கேவலமான விமர்சனங்கள் வந்துமே மீடியாவோட உதவியால வெற்றி பெற்ற நம்ம tamil படங்கள் என்னெல்லாம் தெரியுமா? லிஸ்ட்ல நம்ம ஃபர்ஸ்ட் பார்க்க போறது காதல் கோட்டை. அஜித் மற்றும் தேவயானி நடிப்புல வெளியான படம் தான் இந்த காதல் கோட்டை. பார்க்காமலே காதல் அப்படின்ற ஒரு புதிய ட்ரெண்டை உருவாக்கி இருந்தாரு டைரக்டர் அகத்தியன். நீங்க நினைக்கிற மாதிரி இந்த படம் ரிலீஸ் ஆகும்போது பிளாக் பஸ்டர் ஹிட் ஆகக்கூடிய எந்த ஒரு அறிகுறியுமே கிடையாது. அந்த டைம்ல தியேட்டர் பக்கம் வந்து மக்கள் குவியவும் இல்ல. ஆனா இந்த படத்தை பத்தி பத்திரிகையிலையும் ஊடகங்கள்லையும் செம ஹைப் ஏத்தி விட்டாங்க. தொடர்ந்து நல்ல விமர்சனங்கள் மட்டுமே வந்துட்டு இருந்துச்சு. அதுக்கப்புறமா தான் tamil சினிமா ரசிகர்கள் மத்தியில இந்த படம் ஒரு நல்ல ரீச் ஆகி படமும் ஒரு மிகப்பெரிய ஹிட் ஆச்சு. லிஸ்ட்ல நம்ம அடுத்து பார்க்க போறது ஒரு தலை ராகம். tamil சினிமாவுல டிஆரோட முதல் படம் தான் இது. இந்த படத்தோட டைரக்டர், இந்த படத்தோட ப்ரொடியூசர், இந்த படத்தோட மியூசிக் டைரக்டர், இந்த படத்துல நடிச்ச நடிகர் நடிகைகள் எல்லாருமே புதுமுகங்கள். ரசிகர்களும் அந்த டைம்ல என்னடா ஒருத்தனை கூட தெரியல, இதெல்லாம் யார் பண்றது, எதுக்காக பண்றாங்க, இந்த படத்தை போய் நம்ம பார்க்கணுமா அப்படின்னு ரொம்ப தயங்கியிருக்காங்க. ஆனா அதுக்கப்புறமா ஊடகங்கள்ல தான் இந்த படத்தோட விமர்சனங்களை கேட்கும் போது படம் சும்மா தாறுமாறா இருக்கு அப்படின்னு செம ஹைப் ஏத்தி விட்டாங்க. ரசிகர்களும் ஊடகங்கள்ல என்ன இவ்வளவு பிளஸ்ஸா சொல்றாங்களே அப்படின்னு கொஞ்சம் கொஞ்சமா தியேட்டர் பக்கம் போய் ஒருதலை ராகம் படத்தை பார்க்க ஆரம்பிச்சாங்க. பட் அதுக்கப்புறமா நடந்தது உங்களுக்கே தெரியும். ஒருதலை ராகம் செம ஹிட் ஆயிடுச்சு. லிஸ்ட்ல நம்ம அடுத்து பார்க்க போறது சேது. டைரக்டர் பாலாவோட முதல் படம் தான் இந்த சேது. இதுல விக்ரம், அபிதா, சிவகுமார் அப்படின்னு நிறைய பிரபலங்கள் நடிச்சிருப்பாங்க. ஆரம்பத்துல சேது படத்தை வாங்குறதுக்கு தியேட்டர் உரிமையாளர்களே முன் வரல. அதுக்கப்புறமா நிறைய சவால்கள், எக்கச்சக்க பிரச்சனைகளை தாண்டி தான் இந்த படத்தை தியேட்டர்லயே ரிலீஸ் பண்ணாங்க. ஆனா ரிலீஸ் பண்ணதுக்கு அப்புறமா மக்கள் கூட்டம் வந்துச்சு அப்படின்னா சத்தியமா இல்ல. ஆரம்பத்துல இந்த படத்தை பாக்குறதுக்கு யாருக்கும் விருப்பமும் இல்ல. ஆனா சில பேர் கண்டிப்பா எந்த படம் வந்தாலும் பார்ப்பாங்கல்ல, அவங்க இந்த படத்தை பார்த்துக்கிட்டு அப்புறமா சொன்ன விமர்சனங்கள், ஊடகங்கள்ல பேசப்பட்ட விஷயங்கள், இது எல்லாத்தையும் வச்சுதான் சேது படத்துக்கு ஹைப் ஏற ஆரம்பிச்சு மக்கள் கூட்டம் கூட்டமா இந்த படத்தை பார்க்க ஆரம்பிச்சாங்க. லிஸ்ட்ல நம்ம அடுத்து பார்க்க போறது அழகி. தங்கர் பச்சான் இயக்கத்துல பார்த்திபன், நந்திதா தாஸ், தேவயானி நடிப்புல வெளியான படம் தான் இந்த அழகி. காதல் காட்சிகளே இல்லாத ஒரு காதல் படம் அப்படின்னா இந்த படம் சொல்லலாம். கேட்கறதுக்கே கொஞ்சம் டிஃப்ரெண்டா இருக்குல்ல. அதே மாதிரி தான் ஆரம்பத்துல இந்த படத்தை டைரக்ட் பண்ணி முடிச்சதுக்கு அப்புறமா மக்கள் பெரிய அளவுல இந்த படத்தை பார்க்கணும் அப்படின்னு விரும்பவே இல்லை. இந்த படத்தோட கதை என்னன்னு கூட தெரியாது. ஆனா இந்த படத்தை மொத்தமா புறக்கணிக்க ஆரம்பிச்சிட்டாங்க. அதுக்கப்புறமா கொஞ்சம் கொஞ்சமா மக்கள் பேச பேச ஊடகங்கள்ல இந்த படத்தை பத்தி ஹைப் ஏத்தி விட நிறைய விமர்சனங்கள் நல்லதா வர, சரி ஒரு வாட்டியாவது இந்த படத்தை பார்க்கலாம் அப்படின்னு நிறைய tamil சினிமா ரசிகர்கள் தியேட்டருக்கு வந்திருக்காங்க. அதுக்கப்புறமா தான் இந்த படத்தை எல்லாருமே புரிஞ்சுக்கிட்டு ஒரு மிகப்பெரிய பிளாக் பஸ்டர் ஹிட் ஆயிருக்கு. இந்த படத்துக்கு சிறந்த திரைப்படத்திற்கான பிலிம்பேர் அவார்டும் கிடைச்சிச்சு. இந்த படம் ஹிட் ஆனதுக்கு அப்புறமா தங்கர் பச்சான் ஊடகங்களுக்கு மிகப்பெரிய நன்றி எல்லாம் சொல்லியிருந்தாரு. லிஸ்ட்ல நம்ம அடுத்து பார்க்க போறது சித்திரம் பேசுதடி. மிஸ்கின் இயக்கத்துல நரேன், பாவனா நடிப்புல வெளியான ஒரு வித்தியாசமான படம் தான் இது. இந்த படத்துக்கு பெரிய அளவுல அட்வர்டைஸ்மெண்டோ ப்ரொமோஷனோ எதுவுமே கிடையாது. ஒரு ஆரவாரமே இல்லாம ரிலீஸ் ஆன படம்னு சொல்லலாம். இந்த படம் வந்து ஒரு சூப்பரான கதை தான். ஆனா முதல் வாரத்திலேயே மிகப்பெரிய தோல்வி அடைஞ்ச படம்னு சொல்லலாம். இந்த படம் தியேட்டர் ஓனர்ஸ் எல்லாருக்குமே மிகப்பெரிய லாஸை தான் கொடுக்க போகுது அப்படின்னு கிட்டத்தட்ட பிக்ஸ் பண்ணிட்டாங்க. அதுக்கப்புறமா பேப்பர்லையும் ஊடகங்கள்லையும் எக்கச்சக்க பாசிட்டிவ் ரிவ்யூஸ் அப்படின்னு சொல்லலாம். இதெல்லாம் பார்த்துக்கிட்டு தான் மக்கள் சரி இந்த படத்தை போய் பார்க்க போலாம் அப்படின்னு சித்திரம் பேசுதடி படத்தை பார்க்கறதுக்கு ஒவ்வொருத்தங்களா தியேட்டருக்கு வந்துட்டு இருந்தாங்க. ஒரு கட்டத்துல பயங்கரமான பாசிட்டிவ் ரிவ்யூ வந்து சித்திரம் பேசுதடி மிகப்பெரிய ஹிட் ஆச்சு.
ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இதோட நான் இந்த வீடியோ முடிச்சுக்கிறேன். இன்னொரு இன்ட்ரெஸ்டிங்கான வீடியோல நம்ம சந்திக்கலாம். Stay tuned.